கர்ப்பப்பை இதை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. எல்லாரும் செல்ஃபோன் வச்சுருக்கிறோம், ஆனால் இனிமா கிட்ட யார்ட்டையுமே இல்லை. இது வந்து அத்தியாவசியங்க. ரெடிமேட் ஹோம் டாக்டர் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம்.
இந்த கண் வந்து எதோட சம்மந்தப்பட்டது? கல்லீரலோட சம்மந்தப்பட்டது. அப்போ கல்லீரலில் எத்தனை விதமான நோய்கள் இருக்குது? திரு வள்ளலார் ஐயா அவர்கள் வந்து கபசுத்தி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, நுரையீரலுக்கு தேவையான நீர் சக்தியை கொடுத்து குப்பையெல்லாம் வெளியில் கொண்டு வருது. மூக்கு சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு டாக்டர், அவ்வளோதான்.
வாழ்க வையகம். நண்பர்களே, இந்த வீடியோவில் கல்லீரல் லிவரை எப்படி சுத்தம் செய்கிறது, நுரையீரல் lung இதை எப்படி சுத்தம் செய்கிறது, பெருங்குடல் லார்ஜ் இன்டெஸ்டைன் அதை எப்படி சுத்தம் செய்கிறது, வயிறு ஸ்டமக் இதை எப்படி சுத்தம் செய்கிறது, கர்ப்பப்பை இதை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரெடிமேட் ஹோம் டாக்டர் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஆமாம் நண்பர்களே, அதாவது இனிமா கிட் இதுதான் அந்த ரெடிமேட் ஹோம் டாக்டர். இதை வச்சு தான் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், பெருங்குடல், வயிறு, கர்ப்பவாய் எல்லாத்தையும் சுத்தம் செய்ய முடியுங்க. ஆமாங்க, அதாவது மூக்கு கழுவும் குவளை, இனிமா கேன் பாருங்க, இனிமா கேன். அதுக்கப்புறம் கண் கழுவும் குவளை, அப்புறம் பெண்களுக்கான பிறப்புறுப்பில் க்ளீன் பண்ணுறக்கான ஒரு ஃபெசிலிட்டி, ஆசன வாயை சுத்தம் பண்ணுறதுக்கு, இது எல்லாம் சேர்ந்தது தான் இனிமா கிட். இந்த இனிமா கிட்டுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத 7 நிமிஷத்தில் இயற்கை வாழ்வியல் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கும் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் உங்களுக்கு இப்போ புரிய வைக்க போகிறாருங்க. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த இனிமா கிட்னால நமக்கு என்ன பெனிஃபிட், என்ன நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாரும் செல்ஃபோன் வச்சுருக்கிறோம், ஆனால் இனிமா கிட் யார்ட்டையுமே இல்லை. இது வந்து அத்தியாவசியங்க, ரெடிமேடு ஹோம் டாக்டருங்க. எனவே இந்த 7 நிமிட வீடியோவை பாருங்கள். பார்த்த பிறகு இந்த இனிமா கிட் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் உங்களுடைய இயற்கை நல மருத்துவர் அகிலா, கோவையிலிருந்து. இப்போது நம்ம ஒரு ஹோம் டாக்டரை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ஹோம் டாக்டர், வீட்டு டாக்டர்? நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம், வீட்டுக்கு ஒருத்தர் டாக்டர் வேணும். இதுனா ரெடிமேடு டாக்டர். எப்போ வேணால் நீங்கள் அவசரத்துக்கு உடனே, இப்போ இருக்கக்கூடிய அவசர அழைப்புக்கு உடனே வண்டி வந்து நம்மளை கூப்பிட்டுட்டு போகுமோ இல்லையோ, பட் நம்ம கையில் இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக நம்மளை வந்து பெரிய பிரச்சனைகள்லேருந்து 90% நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னா ஆமாம், பல வருஷங்களாக நம்ம healer baskar ஐயா கழிவு நீக்க பயிற்சிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் கழிவு நீக்க கருவிகளை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. நாங்களும் இதை தான் சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த கிட்டு இதில் வந்து கண் கழுவுறது, மூக்கு கழுவுற குவளை, இனிமா மலக்குடலை சுத்தம் பண்ணக்கூடியது, அதுக்கப்புறம் கர்ப்பவாய் சுத்தி எல்லாமே சேர்ந்து இதில் இருக்கும். இப்போ இதனால் எப்படி நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும்? ஃபஸ்ட் எய்டு கிட்டுன்னு எப்படி நீங்கள் இதை சொல்கிறீங்க, ஹோம் டாக்டர்னு எப்படி சொல்கிறீங்கன்னா, நிச்சயமாக அனுபவத்தில் சொல்கிறோம். என்னுடைய 18லேருந்து 20 வருட அனுபவத்தில் இயற்கை மருத்துவ மையங்களில் இந்த கிட்டு இல்லாமல் ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க மாட்டோம். முதன்மையான சிகிச்சை இதுதான். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணம் மலச்சிக்கல் தான் முதலாவது. அதாவது கழிவுகளுடைய தேக்கம் தான் நோய். அழகாக அண்ணா சொல்லியிருப்பாங்க, கழிவுகளின் தேக்கம் நோய், அதை நீக்கினா அதுக்கு பேர் தான் சிகிச்சை. அப்புறம் இதை நம்ம என்ன சொல்கிறது, இவர் தானே டாக்டர். ஸோ கழிவு நீக்க கருவிகள் தான் சிகிச்சை. 96 வகையான நோய்கள் இருக்காமா நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த 96 வகையான கண் நோய்களையும் கண் கழுவுற குவளையை பயன்படுத்தியே சரி செய்ய முடியும். கழுவுனா போதும், ஏன்னா குப்பை அதானே, குப்பையை கழுவி வெளியில் அனுப்பிச்சிட்டோம்னா அதான் சிகிச்சை. அப்போ வியாதி சரியாக தானே போகும். இந்த கண் வந்து எதோட சம்மந்தப்பட்டது? கல்லீரலோட சம்மந்தப்பட்டது. அப்போ கல்லீரலில் எத்தனை விதமான நோய்கள் இருக்குது? 261 வகையான நோய்கள் இருக்குது. அதில் மட்டுமே கணக்கில் இருக்கக்கூடிய சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள். ஸோ இந்த வியாதிகளை அது கல்லீரல் வந்து பலமிழந்து சுத்தமாகவே சிரோசிஸாக வந்து புற்றுநோயே வந்து எடுக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது கூட என்ன பண்ண முடியும்? கண்ணின் மூலமாக கல்லீரலுக்கு சக்தி கொடுக்க முடியும். அப்படிங்கிறது தான் இந்த கண்ணை கழுவுறதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல கண்ணுக்கு நீர் சிகிச்சை கொடுக்குறோம், நீர் சக்தியை கொடுக்குறோம். பஞ்சபூதங்களை வைத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தானே இயற்கை மருத்துவம். அதில் தண்ணியை எப்படி நீங்கள் கல்லீரலுக்கு கொடுப்பீங்க? கொடுக்க முடியாது இல்லையா? கண்ணு மூலமாக கொடுத்துக்கலாம். அதுதான் அதனுடைய வாயில் கதவு மாதிரி கல்லீரலுக்கு. இப்போ கண்ணு மூலமாக கல்லீரலுக்கு சக்தி கொடுக்கறது தான் இந்த கண் கழுவுறது. ரெண்டு உறுப்புகளுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த கண் கழுவுற குவளை ஒன்று மட்டும். அடுத்தது மூக்கு கழுவுறது. மூக்கு கழுவுற குவளை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? சாதாரண நீர் ஒழுகிறது, மூக்கில் தண்ணி ஒழுகிறது, தும்மல், அதில் ஆரம்பித்து சைனசைட்டிஸ் இருக்குது, மைக்ரைன் தலைவலி இருக்குது, நீர் கோத்துக்கிற பிரச்சனை இருக்குது, நமக்கு ஆஸ்தமா வீசிங் நுரையீரல் தொற்று இருக்குது, இன்ஃபெக்ஷன் இன்றைக்கி வந்தால் கரோனா வரைக்கும் மூக்கு கழுவுற குவளையை பயன்படுத்தி 7 நாள் தொடர்ந்து பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணால் போதும், கபம் வெளியேறும். இதை தான் திரு வள்ளலார் ஐயா அவர்கள் வந்து கபசுத்தி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, வழலை நீக்குதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம செய்யக்கூடாது அந்த வேலையை தாங்க செய்யுது. மூக்கு கழுவுறது மூலமாக இங்கே வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாதையை சுத்தம் பண்ணுது. நுரையீரலுக்கு தேவையான நீர் சக்தியை கொடுத்து குப்பையெல்லாம் வெளியில் கொண்டு வருது. ஸோ மூக்கு கழுவும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சளியே இல்லை, ஆனால் மூக்கு கழுவும் போது எப்படிங்க வருது இந்த சளி வெளியில் வருதுன்னா நுரையிலிருந்து வெளியில் கொண்டு வருது. அதனால தான் வார்ம் வாட்டரும் கல் உப்பும் பயன்படுத்துகிறோம் அந்த தண்ணியை மூக்கு கழுவும் போது. சரிங்களா? இதை கொஞ்சம் பக்குவமாக சரியாக முறையாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டீங்கன்னா இது அருமையான ஒரு மூக்கு சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு டாக்டர். அவ்வளோதான் மூக்கு கழுவும் குவளை. அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஒன்று இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன இனிமா கேன். இந்த இனிமா கேன் இருந்துச்சுன்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய 4448 வியாதியுமே இதுக்கு முதல் உதவியாக இந்த இனிமா கேன் தான் பயன்படுத்துகிறோம். எது? ஆஸ்துமா அட்டாக் எவ்வளோ மோசமான ஒரு வியாதி, உயிருக்காக போராடக்கூடிய ஒரு வியாதி அது. ஆஸ்துமா வந்தவங்க என்ன பண்ணுவாங்க? மூச்சுக்காக அப்படியே ஏங்குவாங்க. தேம்பி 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 என்ன பண்ணுவாங்க? அந்த நேரத்தில் உதவிக்கு ஒருத்தர் கண்டிப்பாக கூட இருந்து இனிமா மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா 90% ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க பஃப் அடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆக்சிஜன் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்த 10 நிமிஷத்தில் நார்மல் ஆகிடுவாங்க. இதை கண்கூட நாங்கள் எங்கள் மருத்துவ மையங்களில் பண்ணி நாங்கள் தீர்வு கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த asthma, wheezing, heart attack and BP அதிகமாகி ஃபெயிண்டிங் ஆகி விழுந்தவங்க அண்ட் ஃபிட்ஸ் வந்து மூர்ச்சையாகி விழுந்தவங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இந்த எனிமா கருவி வந்து இனிமா கொடுத்து மலை பையில் இருக்கக்கூடிய அதிகமான சூடு, அதிகமான அபான வாயு, அதிகமான கழிவுகளை வெளியேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நல்ல பிராணன் உடல் முழுக்க பரவும். அந்த பிராணன் உடல் முழுக்க பரவாமல் தடுக்கக்கூடியதே மலைப்பையில் இருக்கக்கூடிய அந்த அபான வாயு தான். அதை நீக்கக்கூடியது இந்த எனிமா கருவி. ஸோ அதனால தான் சொன்னேன் இது ஃபஸ்ட் எய்டு கிட் அப்படின்னு சொன்னேன். ஸோ முதலுதவி கருவியாக வீட்டில் வேறு எதை வச்சுருக்கிறீங்களோ இல்லையோ இதை வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாகி போயிடும். இன்றைக்கி பல பேருக்கு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல்னால எங்கே கொண்டு போய் விடுறாங்க, கடைசியில் அந்த மூலம்னு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறாங்க. நிறைய ஆப்ரேஷன் பண்ணவங்களை கேட்டு பாருங்களேன், ஐயோ இதுக்கு என்னை கொன்னே போட்டிருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அப்படி ஒரு வலி, மலச்சிக்கலோடு அவஸ்தைப்பட்டுடலாம், மூலத்தோடு அவஸ்தைப்படலாம். ஆனால் அதை ஆப்ரேஷன் பண்ணவங்கள போய் கேளுங்க, உயிருக்கு போராடுற அளவுக்கு ஒரு வலி, ஒரு கொடுமையை அனுபவிப்பாங்க. அதையெல்லாம் இல்லாமலே பண்ணக்கூடியது தான் இந்த இனிமா கருவி. சும்மா ஒரு 30 நாள் தொடர்ந்து முதல்ல இதை தான் முத முதல்ல பண்ண போகிறீங்கன்னா 30 நாள் தொடர்ந்து பண்ணிவிட்டு வாரத்துக்கு 2 நாள் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வியாதிலாம் என்னன்னு உங்கள் உடம்புக்கே தெரியாமல் போயிடும், வரவே வராது. ஸோ இது இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் முதலுதவி கிட்டு. அது மட்டும் இல்லை, நோய் வராமல் நோயற்ற வாழ்வு தானே குறைவற்ற செல்வம், அந்த ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடியது இந்த கிட்டு தான். அதனால் எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இருக்கணும். எப்படி அறிவு பெட்டகம் இருக்கணுமோ அந்த மாதிரி கழிவு நீக்க பெட்டகம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய அம்மி தற்சார்பு சந்தையில் தான் கிடைக்கும். ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா வீட்டுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. பல பயிற்சி வகுப்புகள் நடக்குது இல்லையா, அகச்சுடர் ஃபவுண்டேஷன், அப்புறம் anatomy தெரப்பி ஃபவுண்டேஷன், இங்கெல்லாம் கிடைக்கும். அம்மி தற்சார்பு மையங்கள் கடைகள் இருக்குது, அங்கே கிடைக்கும். இங்கெல்லாம் நேர்லேயும் வாங்கிக்கலாம். இதையெல்லாம் இன்றைக்கி நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்கி எல்லாருக்கும் முதல்ல வீட்டுக்கு ஒன்று கிஃப்டாக கொடுத்துருங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒன்று, வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.
இந்த இனிமா கிட்ட நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கலாம். aammii.com. இந்த இனிமா கிட்ட நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொரியரில் வாங்கலாம். 95006555548. பயன்படுத்துங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.